ம். வாட்ஸ்அப்பில் இருக்கீங்களா? வாட்ஸ்அப்பில் டெலகிராமில் இருக்கீங்களா?
வாட்ஸ்அப்பில் இருக்கேன் சார்.
ம்.
உங்கள் குரூப்பில் இருக்கேன். ஆனால் தான் எனக்கு மெசேஜ் பார்த்தேன் நான்.
ஏ, என்னவா இருக்கீங்க? உங்களை பற்றி சொ- அறிமுகம் அறிமுகப்படுத்திக்கிங்க. அறிமுகம் உங்களை பற்றி அறிமுகம் சொல்லுங்கள் ஒரு நிமிஷம்.
நான் என் பேர் பேர் சுதீர்குமார், சென்னையில் இருக்கேன். ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ். நான் ஒரு கெமிக்கல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், பவர் பிளான்ட்ல ஆக்சுவலி.
ஆ, என்ன படிச்சிருக்கீங்க?
பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, இப்போ லேப் மேனேஜராக இருக்கேன் power plant actually water treatment.
ஓ, எந்த ஊர் நீங்கள்?
Chennai Chennai.
ஓ, பிறந்தது வளர்ந்தது சென்னை தானவா?
பிறந்தது வந்து கேரளா, இங்கே வந்து செட்டில் ஆகிட்டோம்.
ஓ ஓ, ஓஹோ, பிறந்தது எல்லாம் இங்கே வந்து செட்டில் ஆயிட்டீங்க. வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு பத்து ஆம் பெற்றோரோட அப்பா அம்மாவோட வ-
ஆமாம் சார். அது என் சின்ன வயசுல செட்டில் ஆகிட்டோம். இல்லை, எங்கள் அப்பாவும் இங்கே செட்டில் ஆகிட்டார். எங்கள் அப்பா நான் வந்து அஞ்சு வயசு இங்கே வந்தோம்.
ஓ, சரி சரி. ஆ, ஏற்கனவே ஏற்கனவே இந்த இந்த காணொளியெல்லாம் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஆ, ஏ- ஆ, இதை பற்றி புரிதல் இருக்கா உங்களுக்கு?
இல்லை நான் ஆ சொல்லுங்க.
சாதாரண விஷயம் இல்லை இது, ஏழாம் அறிவு.
எனக்கு அந்த அளவுக்கு ஐடியா இல்லை, நீங்கள் சொன்னதான் புரியும் எனக்கு.
ஆ, எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்துச்சு?
இல்லை, அடிக்கடி உங்கள் இதை நான் பார்த்துனே இருந்தேன். சரி என்னதான் இன்னைக்கு பார்க்கலான்னு, சரி என்ன கேட்கலான்னு யோசிச்சேன்.
இது ம்ஹும். இது வந்து சா அ, உடல் மனம் ஆன்மா. இந்த அ, உடல் மனம் ஆன்மா, அதாவது mental physical body, mental body, spiritual body, இதில் இருக்கிற நோய்களை குணமாக்குற முறை. மனிதன் வந்து ஏழாம் அறிவை பயன்படுத்தி தனக்கு வர நோயை தானாக குணமாக்குற முறை. குவாண்டம் எனர்ஜி, அதாவது இயற்கையிலிருந்து சக்தி எடுத்து வாழ்கின்ற முறை.
ஓகே.
உணவிலிருந்து எடுக்காமல் இயற்கையிலிருந்து சக்தி எடுத்து வாழ்கின்ற பொழுதுதான் அது முழுமை பெறும் அப்படிங்கிறது தான் அறிவியல்.
ம்.
இது வந்து இடையில ரெண்டாயிரம் ஆண்டு இருந்து விட்டு போச்சு. இப்போதான் இது கண்டுபிடிக்கப்பட்டு திரும்பி வருது.
Okay okay.
இது பரிணாம அறிவியல், டார்வின் கொள்கை, எவல்யூஷன், சார்லஸ் டார்வினுடைய பரிணாம கொள்கை. மனிதன் ஆறாம் அறிவிலிருந்து ஏழாம் அறிவு நோக்கி செல்கிறான், அது கண்டுபிடிச்சாச்சு.
ம்.
இந்த ஏழாம் அறிவுங்கிறது அவன் தனக்குத்தானே நோய் குணமாக்குற முறை. இது வே- இது வந்து இது ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி செய்யணும்.
Okay sir.
முதல்ல அறிமுகம், அப்புறம் அறிமுகத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி வரணும். இது வந்து எ- இது ஆமா, ஒரு ஆண்டு இதுக்கு வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்கு.
Okay.
அதுக்கப்புறம் பன்னெண்டு ஆண்டு சொல்றதை கேட்கணும்.
ம்.
இதுதான் அடிப்படை. இது வந்து ஒரு குரு மறைந்து விட்ட குருகுல கல்வி முறை. அதாவது இப்போ உணவு பழக்கத்தை அடிப்படையாக கொண்டு உணவு பழக்கத்தை அடிப்படையாக கொண்டு வைத்துக்கொண்டு நமக்கு வருகின்ற நோயை எந்த நோயை குணமாக்க முடியாது.
ஓகே.
அதான் அறிவியல்.
ம் ம், ம்.
உணவு பழக்கம் என்பது என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு. ஆரோக்கியம் வந்து உடல் சார்ந்த, ஆரோக்கியம் என்பது உடலை சார்ந்தது. உணவு பழக்கம் என்பது மனதை சார்ந்தது. இங்கே தான் நான் பிரச்சனை வருது. கல்வி முறை தப்பாக இருக்கிறதுனால நமக்கு உடல் கெட்டு போனதுக்கு அப்புறம் உடலை சரி பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனால் மனதை மனம் மனதை மனதை அடிப்படை கொண்டிருக்கிற பழக்க வழக்கத்தை மாற்றி அமைக்காமல் உடலை சரி செய்ய முடியாதுங்கிறதா அறிவியல்.
Okay, okay.
இந்த நம்ம இந்த கல்வி முறை தவறா இருக்கு. வெள்ளைக்காரங்க செய்த ஆராய்ச்சி, வெள்ளையர்களை தான் நம்ம அஹ், உலகத்துக்கே வந்து தவறான கல்வி முறை கொடுத்துருக்குறாங்க. ஆரோக்கியம் என்ற விஷயத்தில் தவறான கல்வி முறை கொடுத்தங்காட்டினா மருந்தை வைத்து அவங்க மருந்தை வைத்துக்கொண்டு உடலை கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க. ஆனால் உணவு பழக்கம் என்பது மனதை அடிப்படையாக கொண்டது.
Okay.
அதனாலதான் எந்த நோயும் குணமாக்க முடியாது.
ம். Okay sir.
இதை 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 புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு மனிதனும் இதை கற்றுக்கொள்ளணும். இப்போ இதை வந்து இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்திருக்கு.
ம்.
இந்த புத்தகத்தை அவரவர்கள் புரிந்து கொண்டு அவரவர்கள் மொழியில சொல்லிக் கொடுக்கணும்.
Okay sir.
அதாவது கு- போட்டி இல்லாத தொழில் இது. மற்ற தொழிலுக்கு போட்டி இருக்குது.
Okay, okay.
இது தொ- ஏன்னா இது மறைந்து விட்ட கலை, இது யோக கலை. இது யோக பயிற்சி பெற்றவங்க தான் நோயை குணமாக்க முடியும்.
Okay, okay.
இது வந்து நியமம் சொல்ல, அதாவது யோகம் சொன்னாவே எட்டு நிலைன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து ரெண்டாவது நிலைன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டாவது நிலை, இந்த இந்த நியமம் என்பது இந்தியாவுல மறந்துட்டாங்க.
Okay.
அதாவது ஏற்கனவே இருந்தது, இடையில இருக்கிறது இல்லை. இப்ப அவங்க அதை விட்டு போட்டு வேற ஏதோ தியானம்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஏழாவது நிலை. முதல்ல இந்த ஒன்றாவது நிலை ரெண்டாவது நிலை முடிச்சுட்டு தான் அங்க போகணும். இந்த ரெண்டாம் நிலையில வந்து அஹ், ரெண்டாவது நிலையில வந்து ஆற்றல்ல வாழணும்.
Okay.
குவாண்டம் எனர்ஜி, வெளியிலிருந்து வரக்கூடிய எனர்ஜி இழுத்து இது உடம்பு மாறுற மாதிரி மாத்துறதுக்கு அப்புறம்தான் மூன்றாவது நிலை நாலாவது நிலைக்கு போகணும். இவங்க என்ன நினைக்கணும், எதுவுமே தெரியாம இப்ப ஆழ்நிலைக்கு போறனாலதான் எந்த நோயும் யாராலும் குணமாக்க முடியாது. ஆகார பழக்கத்தை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை குணமாக்க முடியாது. ஆகாரம் என்பது ருசியே தவிர ஆகாரம் என்பது ஆரோக்கியம் அல்ல. அது மனதுக்கான உணவே தவிர அது உடலுக்கானது கிடையாது. உடல் என்பது எல்லாத்தையும் எதிர்க்க ஆரம்பிக்கும். இந்த எதிர்க்க ஆரம்பிக்கிறனால தான் நமக்கு நோய் வருது. அந்த நோயை புரிஞ்சு கொள்ளணும்.
ம். ம்.
நோயற்ற வாழ்வு இப்ப யாரும் நோ அஹ் நோய் இல்லாதவன் உலகத்துல யாரும் கிடையாது.
ம்.
ஆஹ் அந்த நோயை எப்படி முறையாக அறிவியல், அது பரிணாம அறிவியல் அடிப்படையில் சயின்டிஃபிக்கலா எப்படி சரி பண்றது, அதுக்கு அந்த மனதே மனதில் இருக்கிற தவறுகளை எல்லாம் வெளியெடுக்கணும். இது வரைக்கும் இன்னும் பல்வேறு வகையான பழக்கத்துக்கு அடிமையா இருக்கு. அதெல்லாம் மனதுல ஆழ் மனதுல டீப் மைண்ட் ஆழ் மனதுல பதிஞ்சிருக்கு. அந்த மனதில் இருக்கிற கவலையில எடுக்கணும். புடுங்கினதுக்கு அப்புறம்தான் அந்த அந்த சந்தேகம் போனதுக்கு அப்புறம் தான் இந்த உடம்பு உணவு பழக்கத்தை மாற்றணும். மாற்றும் பொழுது அனைத்து நோய்களும் குணமாயிட்டே வரும். இந்த அறிவியல் ஏற்கனவே இருந்ததுன்னா இந்தியாவில் இருந்தது விட்டு போச்சு.
Okay.
அதனாலதான் இது அறிமுகம், முதல் அறிமுகம். அப்புறம் இந்த அறிமுகத்துல தெளிவானதுக்கு அப்புறம் தான் ஓராண்டு செய்முறை. இது சாதாரண விஷயம் அல்ல.
Okay.
இது ஒரு கல்வி. எப்படின்னா மருத்துவ கல் மருத்துவம் எப்படி மருத்துவம் கத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் இது. மருத்துவம் கத்துக்கிட்டோம்னா நோயை குணமாக்க முடியாது. ஆனா இந்த மருத்துவம் கத்துக்கிட்டா தனக்கு வர நோயை குணமாக்கலாம், தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு வரவங்களுக்கு சொல்லலாம், தன் குடும்பத்தையும் காப்பாத்துறதுக்கான முயற்சி பண்ணலாம். நல்ல வழியில பொருளிட்டிருக்கான ஒரு முயற்சி, அவ்வளவுதான்.
Okay sir. Okay.
நான் வந்து இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அடிப்படை ஒரே ஒரு செய்தி சொல்றேன், ஒரு நிமிஷம். இது எப்பவுமே ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேல வகுப்பு நடக்காது. அந்த வகுப்பு என்பது அமைதியா இருக்கணும், அதுதான் விஷயமே. ஏன்னா இது எங்கேயோ நடக்குது, நான் எங்கேயோ உட்காந்துருக்கேன். இது வந்து அந்த சூழல் வந்து ஒரு குருகுல ஒரு வகுப்பறையில் எப்படி அமைதியா இருக்குமோ அந்த மாதிரி அமைதியான சூழல்ல இருந்தா தான் இது கற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் நீங்க அப்படியே நீங்க வந்து பொழுது நீங்க வாங்கன்னு சொன்னேன்.
Okay.
எப்பவுமே வந்து அந்த இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் தான் நடக்கும். ஒரு நாளைக்கு ஆறு வகுப்பு ஏழு வகுப்பு நடக்கும். மாசத்துக்கு இரநூத்தி பத்து வகுப்புக்கு மேல நடக்கும்.
ஓகே.
அதுக்கு ஆயிரம் ரூபா. அதை எப்படின்னா இது ஒரு அறிமுக வகுப்புன்னு ஒரு ஆயிரம் ரூபா வச்சிருக்கோம். அதாவது முதல்ல அறிமுகம், அது நாலஞ்சு நாள் அதை சொல்லிக் கொடுக்கணும்.
ஓ.
அதில் அவங்க விருப்பம் இருந்தால் மட்டும்தான் ஓராண்டு திட்டத்தில் சேரணும். முதல்ல சந்தேகம் போகணும். அப்படித்தான் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இப்போ நான் வந்து இந்த ஒரு பாடத்தை மட்டும் நடத்துகிறேன். இந்த புத்தகம் வாங்கியே படிக்கணும். இந்த புத்தகம் வாங்கி ப தமிழ் படிக்க தெரியும்னு நினைக்கிறேன். தமிழ் எழுத படிக்க, பேச படிக்க தெரியும், எல்லாம் தெரியும்.
ஆ தெரியும், தெரியும்.
இதை படித்தா தான் உங்களுக்கு வர நோயை நீங்கள் குணமாக்க. இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு ஒரு உணவு பழக்கத்தை நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க. உணவு பழக்கம் என்பது வேறு, உங்களுடைய ஆரோக்கியம் என்பது வேறு. ஆரோக்கியம் வந்து ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா உங்கள் உணவு பழக்கத்தை வைத்துக்கொண்டு நோயை குணமாக்க முடியாது. சாகிற வரைக்கும் மருந்து சாப்பிடுன்னு சொல்லிடுவானே தவிர சாகிறதுன்னு ஆகிப்போச்சு மருந்து எதற்குன்னு கேள்வியே கேட்காது.
ம்.
ஏன்னா நமக்கு வந்து அந்த ஆழ்மனதில் இருக்கிற சந்தேகமே போகாது. ஏன்னா உணவு ப- உணவு பழக்கம் உடையவங்க யாரு மருந்து கொடுத்தாலும் வேலை செய்யாது.
ம், ம்.
உணவு பழக்க உணவு பழக்கத்தை வைத்துக்கொண்டு எந்த மருந்தை சாப்பிட்டா நோய் குணமாகும். அதனால சாக வரைக்கும் மருந்து சாப்பிட்டே இருப்பான். யாரு மருந்து சாப்பிட்றாங்களோ அவங்க பாருங்க சாகிற வரைக்கும் மருந்து தின்னுட்டே இருப்பாங்க, அப்படியே இறந்தும் போயிடுவாங்க.
ம், ம்.
சரியா?
ஓகே.
இதுதான் பொதுவான விதி. ஆனால் உணவு பழக்கத்தை மாத்திட்டோம்னா நாம் அஹ், நமக்கான அந்த உயிர் அஹ், தகுதியான உடலாக மாறிக்கும். உயிர் தங்குற உடலாக மாறிக்கும், உடல் தகுதியான உடலாக மாறிக்கும். அந்த ஜீவன்பா இறைவன்பா கடவுன்பா எல்லாம் சொல்லுவான். அந்த உயிருக்கு தான் கடவுள். அந்த தங்குற மாதிரி தகுதியில் உடலாக மாற்றணும். அதுதான் ஏழாம் அறிவு. அப்போ அந்த தாவரம் தாவரம் தான் மனிதனாக மாறி இருக்குது.
Okay.
பிளான்ட் தான் என்ன ஆயிருக்குன்னா பல கோடி ஆண்டாக ப்ராசஸ் ஆகி ஒன்றாம் அறிவு, ரெண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு, ஆறாம் அறிவு மனிதன், ஏழாம் அறிவு யோகி. அவன் குவாண்டம் எனர்ஜி. குவாண்டம்னா சிறு அணுக்கள் இருந்து வரக்கூடிய எனர்ஜி அப்படியே டனலிங் மாதிரி மாற்றிக்கும் உடம்பு. குவாண்டம் டனலிங் மாதிரி எனர்ஜி உள்ள மா மாற்றிக்கும். அதற்கான ப்ராசஸ் பண்ணணும். எப்படி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குவாண்டம் டனலிங் நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க.
Okay.
அந்த ஒரு ஒயர் துண்டாயிடுச்சுன்னா அந்த மின்சாரம் பாயாது. ஆனால் அது கூலிங்கில் வச்சா பாயுதுன்னு கண்டுபிடிச்சானுங்க. அதுக்கான சூழல் உருவாக்குறான்.
Okay,
அந்த கிரையோஜெனிக் சூழலில் வரும் பொழுதுதான் அது அந்த டனலிங் ஏற்பட்டு தொலைச்சிட்டு உள்ளே போய்க்குது, கனெக்ஷன் பண்ணிக்குது. அதே மாதிரி இந்த உடம்பு சக்தி வெளியிருந்து எடுக்கணும்னா இந்த உடம்பை மாற்றணும். அப்படி மாத்திட்டா அவன் சாகா நிலைக்கு போயிடுறான்.
okay.
அவன் விரும்புற வரைக்கும் வாழ்ந்துட்டு உயிரை விடலாம்.
ஓகே.
இதுதான் அடிப்படை. ஒரு பழம் பழுத்து கீழே விழுகிற மாதிரி தான் இந்த உடம்பு பழுத்து தானா உயிர் வெளியே போகணும். சட்டையை கழட்டிட்டு போற மாதிரி தான். ஆக இந்த இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இது நூ இரநூத்தி இருபது பக்கம் இருக்கிற ஒரு நூல். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தி ஏழு பாடம் இருக்குது. இப்போ முதல் பாடத்தில் ஒரு பக்கத்தை மட்டும் படிக்கிறேன். படித்து இதோட நிறைவு செஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் எப்போ வேணாலும் இல்லை வரலாம்.
Okay.
நீங்கள் அந்த டார்வினுடைய பரிணாம, சார்லஸ் டார்வின், இங்கிலாந்தில் இருக்கிற சார்லஸ் டார்வின், அவர் பரிணாம சித்தாந்தத்தின்படி எதிர்காலத்தில் மனிதன் எப்படி வளர்ச்சி அடைவான் அப்படின்னு கேள்வி. ஆறாம் அறிவு வரைக்கும் சொல்லியாச்சு. விலங்கிலிருந்து வாலில்லா குரங்கிலிருந்து சிறப்புத்தன்மை பெற்ற வாலில்லா குரங்கிலிருந்து மாறி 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 பல கோடி ஆண்டுக்கு அப்புறம் மனிதனா மாறி இருக்காங்கிறதான் அறிவியல். ஆக அந்த மனிதன் திருப்பி யோகியாக மாறுகிறான். யோகிங்கிற கான்செப்ட் இந்தியாவோட தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கு, வேறு எங்கேயும் கிடையாது.
யோகி, முனிவர், முனிவர் யோகிங்கிற நம்ம நாட்டில் தான், மற்ற எந்த நாட்டிலையும் கிடையாது.
ஓ.
ஏன்னா இங்கே தான் அறிவு அதிகம். இவங்க தான் சக்தியை வெளியிருந்து எடுத்துக்கிறவங்க.
ஓ.
அந்த நிலையை பார்க்குறப்போ ஒரு செல் நிலை, இப்போ single cell bacteria, micro micro organism எல்லாம் நம்ம படிச்சிருப்போம். இந்த மைக்ரோ ஆர்கானிசம் தான் முதல் முதல் பூமியில தோன்றிய உயிரினம்.
ஓகே.
அது வந்து ஒரு தகுந்த சூழலில் ஒரு மணி நேரத்தில் பல லட்சம் குட்டி போடும்.
ஓகே.
பெற்றோர்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த குஞ்சு வளரும். இதுதான் முதல் நிலை. அதுக்கு தொடு உணர்ச்சி இருக்கும். அதிலிருந்து தான் அது தாவரம் தாவரம் வச்சுக்கலாம். சிங்கிள் செல் பாக்டீரியா, ஆர்கியோ ஆர்கியோசைட்டு, பேராசைட்டு, நிறைய புரோட்டோசோவா இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அந்த சிங்கிள் செல் பாக்டீரியா தாவரத்துல எல்லாம் இருக்கு. நூற்றுக்கணக்கான உயிரினங்கள் எல்லாமே இந்த பேசிக் எல்லாம் தாவரத்தை அடிப்படை கொண்டது தான். அதுக்கு ஒரு ஒரு அறிவு இருக்கும், அந்த இனப்பெருக்கம் இருக்கும், தொட்டா சுருங்கும் உணர்வெல்லாம் இருக்கும். ரெண்டாவது அதிலிருந்து டெவலப் ஆகி பல கோடி ஆண்டுக்கு அப்புறம் புழுவா மாறுது. புழுவா மாறப்ப அது ரெண்டு அறிவு பெறுது. ஒன்று வந்து தொட்டா புரிஞ்சுக்கும், நடந்து போகும். இதுதான் ரெண்டு அறிவு. அப்போ அந்த இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பாப்புலேஷன் டெவலப்மெண்ட்டு ரொம்ப கொஞ்சம் குறையும். இந்த பேசிக்கு புரிஞ்சுக்கணும். முதல் பாப்புலேஷன் டெவலப்மெண்ட் அதிகமாக இருக்கும், அப்புறம் பாப்புலேஷன் குறைவாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ப்ராசஸ் நடக்கும், அது அடுத்து அடுத்தடுத்த பரிணாமத்துக்கு போகும். இதெல்லாம் பல ஒவ்வொன்றுக்கும் பல கோடி ஆண்டு இடைவெளி இருக்குது. அந்த மூன்றாம் நிலை, ரெண்டாம் நிலையிலிருந்து மூன்றாம் நிலை வருகிறது. இந்த ஊர்வன பூச்சிகள், இதெல்லாம் பல வகை பூச்சிகள், இன்செக்ட்ஸ் எல்லாம் வரும். அது பார்த்தீங்கன்னா அதுக்கு மூணு அறிவு இருக்கும். தொடு உணர்ச்சி இருக்கும், நகர்கொண்ட உணர்ச்சி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காணுதல், கண்ணால் பார்க்கிற அறிவு, இந்த மூன்றாம் அறிவு. இனப்பெருக்க வேகம் குறையும். இப்படியே பார்த்தீங்கன்னா நாலாவது அறிவு வரும். பல வகையான ஊர்வன பாம்புகள் இதெல்லாம் வரும். அதில் பார்த்தீங்கன்னா நாலு அறிவு வரும். அதுக்கு வந்து தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்ந்து பார்த்தல், மோப்ப சக்தி வரும். இதெல்லாம் நாலு அறிவு வந்துடும். இதெல்லாம் இதுக்கும் பல கோடி ஆண்டாயிருக்கு. இனப்பெருக்க வேகம் குறையும். இந்த இனப்பெருக்க வேகம் குறையும், அறிவு நிலை மேலோங்கும். இந்த இந்த ரகசியம் நமக்கு தெரியாம போச்சு. இனப்பெருக்க வேகம் குறையும், அறிவு நிலை மோங்கும். அப்ப வர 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 இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிட்டே வந்து அறிவு மேலோங்கிட்டே போகும். இதை தான் வந்து இறந்து இறந்து மேல் நோக்கி. அப்ப மற்றதெல்லாம் இறந்துட்டே வரும். இறக்கு இறப்பு வேகம் குறையும். இறப்பு வேகம் குறைஞ்சிட்டே போய் வாழ்க்கை நீடிச்சிட்டே போகும், அறிவு மேலோங்கும். அப்போ இயற்கையாகவே இறப்பு இல்லைங்கிற செய்தி வருது. இயற்கையாகவே இறப்பு இல்லை, there is no death in nature. அதாவது இயற்கையாகவே இயற்கையில இறப்பு இல்லை, நோய் வந்து தான் சாகராங்கிறத விஷயமே. அது காரணம் நம்மளுடைய இந்த மன ரீதியாக ஏற்பட்ட உணவு பழக்கத்தின் காரணமாக இயற்கையாக இருக்கு. இதெல்லாம் வந்து பதினஞ்சு வயசுக்கு மேலே தான் சாத்தியம். அது அது நிறைய விஷயம் இருக்குது, அது பின்னாடி பேசுவோம். அந்த ப்ராஜெக்ட் செய்கிறப்ப தான் பின்னாடி பேசுவோம், அது எப்படி செய்யறது என்னங்கிறதெல்லாம். இப்போ மேலோட்டம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மட்டும் பேசிடுறேன். அப்போ அடுத்ததுக்கப்புறம் ஐந்தாம் அறிவு வருகிறது. ஐந்தாம் அறிவுன்னா அந்த பறவைகள், விலங்குகள் பாலூட்டி வருது. அதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சறிவு வருது. தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி. வாய் ருசிங்கிறது நம்ம தான், இந்த பாலூட்டி வகை சார்ந்தவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தடவையில் நாலஞ்சு குட்டி போடுற நாய், பூனை இதெல்லாம் பார்த்தா நாலஞ்சு குட்டி போடும். அப்போ பல கோடி குட்டி போட்டு இருந்த நிலை மாறி சில குட்டிகளாக மாற அளவுக்கு மாறி மாறி இருக்கும். அப்போ இந்த இறப்பு விகிதம் குறையுது, பிறப்பு விகிதம் குறையுது, பிறப்பு விகிதம் பிற பிறப்பு விகிதம் குறையுது, ஆனா அறிவு நிலை மேலோங்குதுன்னு அர்த்தம். அடுத்தது ஆறாவது நிலை. இங்கதான் மனிதன் வருகிறான். அவனுக்கு ஆறு வகையான தன்மை இருக்குது. தொடு தொடுகின்ற அறிவு இருக்கும், நகருகின்ற அறிவு இருக்கும், காணுகின்ற அறிவு இருக்கும், முகர்ந்து பார்க்கின்ற அறிவு இருக்கும், வாய் ருசி. இப்ப நம்ம வாய் ருசி இல்லாம ஒரு பொருளை சாப்பிட முடியுமா? முடியாது. நம்ம ஒரு பொருளை சாப்பிடும் போது ருசியை வச்சு தானே சாப்பிட்றோம்.
ஆமா.
ருசி இல்லாம சாப்பிட்றோமா நம்ம எங்கேயாவது?
ருசியோ சாப்பிடுறோம். ஆமா.
ருசி இல்லாம நம்ம சாப்பிட முடியாது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
ஆஹ் இந்த ருசியில தான் பிரச்சனையே வருது. இந்த ருசியில தான் பிரச்சனையே இருக்கு. அந்த ருசி அப்புறம் அப்புறம் நம்ம அடுத்து அதுல ப- பேசுவோம்.
பிரச்சனை.
சரி, அப்ப இந்த வாய் ருசி அந்த அப்புறம் ரைட்டுங்களா, அஞ்சு ஆறு அறிவு வந்தாச்சு. பகுத்து பார்த்தல் அடுத்தது கூடுதலாக விலங்கை விட நமக்கு பகுத்து பார்த்தல், பகுத்தறிவு. ஆஹ் அப்ப இந்த பகுத்தறிவு இருக்கிறப்ப இவனுடைய இனப்பெருக்க வேகம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையில ஒரு குட்டி, அதாவது ஒரு குழந்தை போடுகிற அளவுக்கு அந்த பரிணாமத்தில் மாறியாச்சு. அப்ப இங்க என்ன ஆகுதுன்னா பிறப்பு வேகம் இறப்பு வேகம் குறைந்து ஒரு தடவை ஒரு குட்டி போடுறான், அறிவு நிலையில மேலோங்கிட்டே போறான். இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்க. அதற்கு அப்புறம்தான் இதையும் தாண்டி ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவு என்கின்ற யோகிகள் வருகிறார்கள்.
ஓகே.
யோகிகள் யோகிகள் எப்பவும் இருக்காங்க நம்ம நாட்டுல. பத்தாயிரம் ஆண்டு, பதினைஞ்சாயிரம் ஆண்டு, இருபதாயிரம் ஆண்டுகளாக யோகிகள் இருக்காங்க. ஆனால் இது மேலை நாட்டுக்காரனுக்கு தெரியாது. இப்ப நம்ம திருப்பி என்ன பண்றோம்னா நம்ம கலைகளை, இந்தியாவுக்கு சேர்ந்த நம்ம கலைகளை திருப்பி மீட்டு கொண்டு வரக்கான முயற்சி தான் இது. அப்ப ஏழாம் அறிவு வருகின்ற பொழுது என்ன கேட்டீங்கன்னா இதே ஆறு அறிவோடு பகுத்தறிவோடு ஏழாவது சிறப்புத்தன்மையான குவாண்டம் எனர்ஜி மாதிரி, குவாண்டம் டொனலிங் எனர்ஜி எப்படி வெளியிருந்து எடுத்து அது அந்த ப்ரெஷர் கொடுக்கறப்ப அந்த சூழல் மாறுகின்றப்ப கிரியோஜெனிக்ல மாறுற மாதிரி நம்ம உடம்ப கிரியோஜெனிக், நேச்சுரல் கிரியோஜெனிக், நமக்கு வந்து அப்படியே ஒரு மிதமான கிரியோஜெனிக் மாதிரி உடம்ப பதப்படுத்தணும்னா நம்ம உடம்புல கெட்டு போன, நம்ம தோலுக்கு அடியில் இருக்கிற கெட்டு போன அந்த உணவு பழக்கத்தினால் கெட்டு போன அதனால அனைத்து விஷமும் வெளியே போறப்போ சடனாக என்ன ஆகுதுன்னு கேட்டால் அந்த உள்ள பொத்துக்கிட்டு எனர்ஜி உள்ள பூந்துரும்.
ஓ.
பூந்துட்டு நமக்கு வந்து எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் அறிவியல். இந்த அறிவியல் நம்ம மறந்துட்டோம். காரணம் ஆ, இந்த இந்த குவாண்டம் டனலிங் இந்த எனர்ஜி, இந்த எனர்ஜியை தான் நம்ம என்ன சொல்றோம், அஹ், நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்.
ஒ- ஒரே நிமிஷம் சார், கால் வருது.
இப்ப புரியுதா உங்களுக்கு? அப்படின்னா எப்படி இந்த குவாண்டம் டனலிங்ல வந்து அந்த குறிப்பிட்ட மின்சாரத்தை மின்சார ஒயரை துண்டிச்சிருந்தாலும் கூட குறிப்பிட்ட குளிர்ச்சியில வைக்கிறப்போ ஆஹ், அது உடனே என்ன ஆகுதுன்னா தனக்கான தொடர்பு ஏற்படுத்துது. ரெண்டு ஒயரும் நெகட்டிவ் பவர் இருக்கிறது, இங்க இருக்கிற எலக்ட்ரான்ஸ் எலக்ட்ரான்ஸ் இங்க இருக்கிற ஃபோட்டான்ஸ் அந்த பக்கம் போய் அதை தொடர்பு ஏற்படுத்திக் கொள்கிறது. ஆஹ், அந்த எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த உடம்பும் குவாண்டம் டனலிங். இந்த குவாண்டம் டனலிங்ல நாம உடம்பை பதப்படுத்துகின்ற பொழுது உணவு பழக்கத்தை தூக்கி மாற்றிட்டு சுத்தப்படுத்துகிற உணவு பழக்கத்தை வருகும் பொழுது நேச்சுரல் கிரியோஜெனிக் ஒரு நடுநிலைத்தன்மை, நேச்சுரல் கிரியோஜெனிக் என்ஜின் சொல்லுவாங்க. அந்த நேச்சுரல் கிரியோஜெனிக்னா இயற்கையான நேச்சுரல் கிரியோஜெனிக் அந்த ப அந்த பக்குவ நிலைக்கு வருகின்ற பொழுது சுத்தப்படுத்துகின்ற பொழுது வெளியிருந்து எனர்ஜி உறிஞ்சிக்கும். குறிப்பாக நைட்ரஜன் புரோட்டீனை மாற்றி மனிதனுக்கு நோயற்ற வாழ்வை அது கொடுக்குது. இதுதான் அடிப்படை. இது உலகத்தில் இருக்கிற ஐரோப்பிய விஞ்ஞானிகள், ஐரோப்பிய மருத்துவர்கள், குறிப்பாக இந்தியாவிலிருந்து பார்க்கக்கூடிய இந்தியாவிலிருந்து இந்தியாவிலிருந்து நிறைய பேர் வெளிநாடு போகிறாங்க, கடுமையான நோய்க்கு பாதிக்கப்படுறாங்க, அலர்ஜியில் பாதிக்கப்படுறாங்க, நோயில் பாதிக்கப்படுறாங்க, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்கெல்லாம். அப்போ நிறைய பேர் இங்கிருந்து போகிறாங்களே, அவங்கெல்லாம் இந்த புத்தகத்தை படித்து அவங்க வந்து இந்த இந்த அறிவியலை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் செலவாகும். ஒரு சாதாரண நோய் வந்துட்டால் ரெண்டாயிரம் டாலர், மூவாயிரம் டாலர், பத்தாயிரம் டாலர் செலவு பண்ணி தான் நீங்கள் வந்து மருந்தை குணமாக்க முடியும். பத்தாயிரம் டாலருன்னு நினச்சி கூட பார்க்க முடியாது. அங்கே போய் சம்பாரித்து அந்த பத்தாயிரம் டாலர் நீங்கள் சம்பாரித்து நல்ல ஒரு பத்தாயிரம் டாலர் பாஞ்சாயிரம் டாலர் நீங்கள் செலவழிச்சாலும் நோயை குணமாக்க முடியாது. அதான் இந்த உணவு பழக்கத்தை வைத்துக்கொண்டு நோயை குணமாக்க முடியாதுங்கிறத விஷயமே. ரெண்டாவது, நம்ம இங்கிருந்து நம்ம பணம் அனுப்பி ஒரு மனிதனை நம்ம காப்பாற்றவும் முடியாது.
ஓகே.
இப்போ நம்ம குழந்தைங்க நிறைய இங்கிருந்து போகிறாங்க படிக்கிறதுக்கு, அவங்க நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கே ரெண்டாயிரம் டாலர் மூவாயிரம் டாலர் செலவு பண்ணால் தான் அந்த அடிப்படை வைத்தியம் கிடைக்கும்னா நம்ம இங்கிருந்து அஞ்சு லட்சத்தை அனுப்ப முடியாது. அனுப்பினாலும் குணமாகாது. அதனால மேலைநாடு போகிறவங்க, குறிப்பாக தமிழ் தமிழ் தெரிஞ்சு போகிறவங்க, அவங்களுக்கு தான் இது முதல் முதல். ஏன்னா தமிழில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் எல்லா நாடுகளும் எல்லா மாநிலமும் இதை புரிஞ்சுக்கிட்டு மொழிபெயர்த்தா தான் அந்தந்த நாட்டு குழந்தைகளை காப்பாற்ற முடியும். இப்போ தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த சயின்ஸு இது தமிழில் தான் இருக்குது. அதனால் போக போக எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கணும். மீண்டும் நம்ம அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
இது கோர்ஸ்ல எப்படி சார் காசு கிளாஸ்?
நீ நீங்கள் நான் அந்த வாட்ஸ்அப்பில் வாங்க உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் என்ன பேரில் இருக்கிறீங்க? வாட்ஸ்அப்பில் இருக்கிறீங்கன்னா சும்மா வணக்கம் சொல்லி வாங்க, நான் தகவல் அனுப்புகிறேன். சரிங்களா?
ஆ ஆ ரைட்.
முதல்ல அறிமுக வகுப்பு ஆயிரம், முதல்ல அறிமுக வகுப்பு இந்த எண்ணுக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு முதல்ல உள்ளே வந்துருங்க. அப்புறம் எல்லா விளக்கம் சொல்கிறேன். சரிங்களா?
ஆ சரி, ஓகே சார்.
நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஓகே.